ஜம்முல இருக்கும்போது வைஷ்ணோ தேவி கட்ரா அந்த கோயில்ல வந்து நின்றுருக்காரு. அப்போ ஒரு துறவி வந்து அவர் வந்து நீ கவலைப்படாத, உனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், பிறந்துச்சுன்னா அது காளி அம்சத்தோட பிறக்கும். இருள் சூழ்ந்து அந்த இருள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நில நெருப்பு குழம்பு மாதிரி பாக்குறேன். இதை அந்த வயசுல எனக்கு அது என்னன்னு தெரியாது, ஒரு பூதமோ இல்ல வேற ஏதோ நினைச்சு பயந்து கத்துறேன் கத்துறேன்னா ஒரு ஒரு வளையத்துல இருந்து வெளில வந்து விழுந்த மாதிரி விழுந்தேன். எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. இதுக்கு மேல ஒருத்தர் நிக்கிறது யாருன்னு எனக்கு தெரியல. ஒரு கால் ஊனி, ஒரு கால் வலது காலை ஊனி, இடது காலை நீட்டி, இடது கையை ஒரு பெருவிரல அந்த கட்டைவிரல காட்டி நிற்கக்கூடிய நடராஜ பெருமாளை அப்ப பாக்குறேன். அவர் ஜடை விரிச்சு எல்லா ஒரு வாய்க்குள்ளையும் போய் ஒடுங்குது எல்லா உலகம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சுவாமி விவேகானந்தரும் அவங்க எனக்கு பிரசனமாக்குறாங்க. இனி உன்னோட குரு கிடைக்கக்கூடிய டைம் வந்துருச்சு, நீ ரெடி ஆயிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழியில் நான் போறேன். அவர் சொல்றாரு, மலை மேல ஒரு காளி இருக்கு, அந்த காளியை போய் பார், நான் சொல்றேன் உனக்கு காட்சி குடிப்பாங்க. அப்ப நான் போயிட்டு மலை மேல ஏறுறேன். ஏறும்போது எதுக்க அப்போ அந்த சிலையில இருந்து ஒரு நாக்குல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கீழே ஊத்துது. அதை பார்த்தாலும் அதிர்ந்து போறேன். அப்ப அந்த உருவம் அங்க பிரசனமாகுது. இந்த உருவத்தை சில பேர் மட்டும்தான் தரிசனம் பெற்று பெற்றிருக்காங்க. இப்ப நீ பெற்றிருக்க. இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஆற்றல் உனக்கு வரும். பாரத பூமியில பல யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் சித்த புருஷர்களும் நிறைய பேர் வந்து அவதரிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பண்ணோட மகிமை எப்படிப்பட்டது, அந்த வழியில நாமளும் இந்த பூமியில பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, துக்கம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான். அதுல பெருமையும் ஒண்ணுதான். ஆனால் இதையே இந்த பெருமையை நம்ம சொல்றோம்னா, இதே பூமியில தான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், ஜெகத்குரு ஆதிசங்கரர், குரு ராகவேந்திரர், ரமண மகரிஷி, இந்த மாதிரி மிகப்பெரிய மகான்களும் இங்கதான் தோன்றியிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த பாரத பூமியில திரிலிங்க பாபா, தோத்தாபரி பிரம்மஞானி, இந்த மாதிரி நிறைய யோகிகளும் மகான்களும் அவதரிச்ச இந்த மண் வந்து நமக்கு வந்து இந்த மண்ணில் நாமளும் பிறந்திருக்கும் போது பெரிய ஒரு கொடுப்பினை. என்னோட ஆஹ் சின்ன குழந்தை பருவத்தில இருந்தே சில விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாரும் எல்லாரும் மாதிரி தான் நானும் ஆஹ் ஒரு பர்த் எடுத்தோம். ஆனா அது அந்த பர்த்துக்கு முன்னாடி சில இன்சிடென்ட் நடந்திருக்கு. எப்படின்னா, தாத்தா வந்து பாத்தீங்கன்னா எங்க தாத்தா செகண்ட் வேர்ல்டு போர்ல இருந்தார். அவர் மிலிட்ரி செகண்ட் வேர்ல்டு போர்ல இருந்தவர். அடுத்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பாகிஸ்தான் செவன்டி ஒன் வார்ல இருந்தவர். இப்போ இந்த பரம்பரை இந்த குடும்பத்துல இருந்து தான் நான் பிறந்திருக்கேன். ஆனா இது அவங்க நாட்டுக்காக அவங்க பல விஷயங்கள் செய்தாலும் சேவை செய்தாலும் ஆன்மீகத்திலும் பெரிய ஒரு தொண்டாற்றி இருக்காங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிவபக்தராகவும் முருக பக்தராகவும் இருந்து அவங்களோட வழிமுறை அப்படிதான் வந்திருக்கு. அந்த வகையில நான் பர்த் எடுத்திருக்கும் போது கொஞ்சம் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த ஆன்மீகம் அடிப்படையில இருந்து பரம்பரை தொண்டு தானே வரும். அப்படி அவங்க வந்ததுனால எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு குழந்தையும் இல்லை. அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் ஜம்முல இருக்கும்போது வைஷ்ணோ தேவி கட்ரா அந்த கோயில்ல வந்து நின்றுருக்காரு. அப்போ ஒரு துறவி வந்து ஒரு அகோரின்னு சொல்றாங்க. அகோரி வந்து நீ கவலைப்படாத, உனக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அது பிறந்துச்சுன்னா அது காளி அம்சத்தோட பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு என்னடா எப்படா நம்ம நம்ம மனசுல உள்ளதை எப்படி அவர் சொன்னாரு, எப்படி சாத்தியம் அப்படின்னு நினைச்சா அவரு ஏன்னா மிலிட்ரிக்காரங்க பெரும்பாலும் ஒரு பிராக்டிக்கலா யோசிக்கக்கூடியவங்க. ரைட்டு ஓகே, அப்படி பிறந்துச்சுன்னா நல்லது சாமி, அப்படி பிறக்கும், அந்த பிறந்த குழந்தைக்கு வைஷ்ணு தேவன் அப்படிங்கிற பேரை நீ வச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெண்ணா பிறந்ததா விஷ்ணு தேவி, ஆணா பிறந்தா விஷ்ணு தேவன் அப்படிங்கிறது அவர் மனசுல இருந்ததை இவர் சொல்லியிருக்காரு, ஆனாதான் பிறக்கும் அப்படின்னு. அப்போ அந்த ஜிம் கட்ரா விஷ்ணு தேவி கோயில்ல அந்த சங்கல்ப சங்கல்பம் வச்சுட்டு வந்திருக்காரு. அப்போ அவர் இன்னொரு வார்த்தையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, பிறந்ததுக்கு அப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி நான் அதே இடத்துக்கு வருவேன், நீ வந்து உன் பையனை கூட்டு வா, நான் கண்டிப்பா வந்து நிற்பேன், உன்னை பார்ப்பேன்னாரு. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ட்டு அவர் போனாரு. அதே மாதிரி இந்த வேண்டுதெல்லாம் வச்சுட்டு போய் நாலாவது வருஷம் என்னமோ வச்சிருக்காரு. அஞ்சாவது வருஷம் அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறக்கும் போது சில அடையாளம் சொன்னாரு, இடி மின்னலோட பிறக்க பிறப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அன்னைக்கு ஆஹ் காலையில ஒன்பது முப்பது முப்பதுக்கு இடி மின்னலோட பிறந்ததாக சொல்றாங்க. அப்போ அவருக்கு ஒரு ஆச்சரியம், இதெல்லாம் அவர் சொன்ன மாதிரியே எழுதி வச்ச மாதிரியே நடக்குது எல்லாமே அப்படின்னு. அப்படி பிறந்து நான் வளர்ந்தது நார்மலா மற்ற குழந்தை மாதிரி தான் நான் வளர்ந்தேன். ஆனா நான் பிறந்ததுக்கு அப்புறமே எனக்கு தாய்ப்பால் கிடையாது. அதனால ரொம்ப ஆஹ் உணவு இல்லாம திண்டாடுற காலகட்டம். அப்போ அப்போ பால் தாய்ப்பால் தானே ரொம்ப முக்கியம். அப்படிங்கும்போது உயிருக்கே ஆபத்துங்கிற சூழ்நிலை வந்துச்சு. அப்போ பக்கத்துல ஒரு ஆஹ் மாரியம்மன் கோவில், அந்த மாரியம்மன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த பூஜாரி வந்து அம்பாள்கிட்ட பேசக்கூடிய தன்மையில இருக்காரு. அவர் கூப்பிட்டு இவனுக்கு வந்து மாட்டுப்பால் கொடுங்க, சரி எது எப்படி பிறந்த குழந்தைக்கு மாட்டுப்பால் கொடுக்க முடியும், பெரிய இதுவா போறோம், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லி அங்க வந்து கூரையில தான் அந்த அம்மா விட்டுருப்பாங்க. அவங்கள்ட்ட வேப்பிலையை பறிச்சு அதுல கொஞ்சம் திருநீர் வச்சு அரைச்சு கொடுத்துருக்காங்க. அப்பயே அதை நான் சாப்பிட்டதாக சொல்றாங்க. அது அவங்க சொல்ற கேள்விதான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாட்டுப்பாலை ஒரு சங்கு கொடுத்ததுக்கு அப்புறம் குடிச்சேன். அதுல இருந்து நம்ம கோமாதாவோட அருளால அப்படியே நான் வளர்ந்ததாக சொல்றாங்க. அப்படி வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் பிறக்க பிறந்து அஞ்சு வயசு நான் தொடங்கும்போது நான் வீட்டுக்கு வெளியில, அப்போ வந்து கிராமம், வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடிசை தான். அப்புறமா அப்பா இப்ப மிலிட்டரியில இருந்த அப்பெல்லாம் இப்ப மிலிட்டரியில இருந்தாரு. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற டைம் அது. ஆஹ் மண் சுவரால் ஆன குடிசையில அந்த வீட்டுக்கு வெளியில படுத்திருக்கேன். பால ஒரு மூன்றரை மணி இருக்கும். ஏன்னா அந்த டைம் வந்து ஏன் அதை நான் அவ்வளோ கால்குலேட் பண்ணி சொல்றேன்னா, நம்ம ஊர்ல பால்லாம் கறக்க வருவாங்க அந்த டைம், அதை வச்சு நான் சொல்றேன். அப்போ தூங்கிட்டு இருக்க டைம் கொஞ்ச நேரத்துல எல்லாமே இருள் சூழ்ந்து அந்த இருள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நிலப்பு நெருப்பு குழம்பு மாதிரி என்னை சுத்தி நடக்க ஆரம்பிச்சு. எல்லாம் வந்து அழிஞ்சு உள்ள போயிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். எங்க அழிஞ்சு உள்ள போயிட்டு இருக்கோமே அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அஞ்சு வயசுனால எனக்கு தெரியல. இந்த நெருப்பு குழம்பு மாதிரி அஞ்சு வயசுல அப்படி நான் பார்த்த விஷயத்தை தான் என்னால சொல்ல முடியுது. அதை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. இதுக்கு மேல ஒருத்தர் நிக்கிறது யாருன்னு எனக்கு தெரியல. ஒரு கால் ஊனி, ஒரு கால் ஆஹ் வலது காலை ஊனி இடது காலை நீட்டி, இடது கையை ஒரு பெருள் விரல அந்த கட்டையர்ல காட்டி நிற்கக்கூடிய நடராஜ பெருமாளை அப்ப பாக்குற அவர் செடை விரிச்சு எல்லா ஒரு வாய்க்குள்ளையும் போய் ஒடுங்குது எல்லா உலகமும். இது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இவர் யார்? ஏன்னா நமக்கு இப்ப விநாயகரை தவிர நமக்கு தெரியாது. ஒரு கிராமத்துல விநாயகர் இருப்பார், அவ்வளவுதான். இவர் யாருன்னு நமக்கு தெரியல.
பார்த்தோன்னா அவர் என்ன ஒரு வலது கையில என்னை கூப்பிடுறாரு. அது என்ன என்னால உணர முடியுது. என் கண் திறந்து தான் பாக்குறேன். இதெல்லாம் இந்த கண்ணை திறந்து தான் என்னால உணர முடிஞ்சுச்சு. பாக்குறேன். இதை அந்த வயசுல எனக்கு அது என்னன்னு தெரியாது, ஒரு பூதமோ இல்ல வேற ஏதோ நினைச்சு பயந்து கத்துறேன். கத்துறவன ஒரு ஒரு வளையத்துல இருந்து வெளில வந்து விழுந்த மாதிரி விழுந்தேன். விழுந்தவன கத்துறதுக்கு அப்புறம் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. என்னன்னா ஆஹ் எனக்கு சொல்ல தெரியல அந்த வயசுல பயத்துல இருக்கணும். அப்புறம் போயிட்டு திருநீர்லாம் போடும்போது அதெல்லாம் பயப்படாதீங்க, இது ஒரு தெய்வ காட்சி தான் பார்த்திருக்கேன். ஆனா அவரும் இதை பத்தி சொல்லலை. இதை நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வயசுல இருக்கும் சரியா. அந்த வயசுல பாத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி போறேன். அங்க விநாயகர், ஏன்னா பிள்ளையார்பட்டி போறது வழக்கம். நான் காரைக்குடியில படிச்சனால அங்க வந்து நான் பாக்குறேன். சந்திக்கும் போது அந்த விநாயகர் விநாயகர் பிள்ளையார்பட்டியில விநாயகர் சிலைக்கு பின்னால இந்த நடராஜர் ரூபத்தை அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். பார்த்தேன், எனக்கு ஒரு ஷாக்கு, எப்படி இது இங்க இருக்கு, இதைத்தானே நம்ம பார்த்தோம் அப்படின்னா. அதுக்கு முன்னாடி சிவன் கோயில் போயிருக்கேன், ஆனா நடராஜர் நான் சின்ன கோயில் இருக்கும் பார்த்துருக்கேன். அப்ப இந்த பத்து பதினோரு வயசு வரையும் எனக்கு அது தெரியல எனக்கு. அப்ப இது இந்த உருவத்தானே பார்த்தோம்னா அப்பதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஈர்ப்பு. அதுக்கப்புறம் சிவன் மேல ஆழ்ந்த ஒரு தேடல் இருந்துச்சு, தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய நான் விளையாட மாட்டேன், கண்ணை மூடி உட்காந்துருவேன். அப்படியே அது தியானமா தெரியாது. உட்காந்தனா எவ்வளவு நேரம் உட்காந்து எனக்கே தெரியாது, எந்திரிச்சு நான் போவேன். அது தூங்குறதா கூட எடுத்துக்கலாம். எனக்கு அப்படிதான் நினைச்சுக்கிட்டு நான் கண்ணை மூடினா நிம்மதியா இருப்பேன். என்னையே அறியாம அந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த ஒரு உறக்கத்துக்கு போன மாதிரி ஃபீல். ஆனா அதுவும் ஒரு தியானம் அப்படிங்கிறது பிற்காலத்துல சொன்னாங்க. ஆனா எனக்கு அப்ப தெரியாது. சின்ன வயசுல எல்லாம் அப்படிதான் பண்ணிருக்கேன். விநாயகரை வச்சு பூ வச்சு இந்த மாதிரி வந்து இப்படிதான் என்னோட காலங்கள் வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் நான் அப்பா மிலிட்டரி விட்டு வந்ததுக்கு அப்புறம் பேங்க்ல ஒர்க் பண்ணாரு. அங்க காரைக்குடில இருந்தாரு. காரைக்குடில ஒரு ஒன்பது வருஷம் இருந்தோம். அங்க இப்போ நைன்த் படிச்சேன். படிச்சு முடிச்சேன். அதுக்கப்புறம் டென்த் படிக்க எனக்கு விருப்பம் இல்லை. சரி நம்ம ஏதாவது சித்தர்களை நோக்கி நான் பயணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சதுரகிரி இந்த மாதிரி தேட ஆரம்பிச்சிட்டேன். எங்க அப்பாவும் சரி படிக்கலன்னா என்ன பண்ண போற, படிச்சாதான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நிலையை அடைய முடியும் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ரெண்டு வருஷம் எனக்கு ரெண்டு மூணு வருஷம் எனக்கு இதையே படிக்க தோணலன்ட்டு அவரும் ரொம்ப கம்பல் பண்ண முடியல அவர்னால. நான் அப்படி எல்லாரோட சேர்ந்து சதுரகிரி போகும்போது காட்டுக்குள்ள தியானம் பண்றது இந்த மாதிரி பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ருத்ராட்ச போட்டு அப்ப நான் ஓம் நம சிவாய தானே சொல்ல போறோம், நமக்கு பெரிய மந்திரம்லாம் தெரியாது. சொல்ல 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 எனக்கு அதுலேயே ஆழ்ந்த ஒரு லயித்து போய் நான் அப்படியே அதிலே போ டிராவல் பண்ணேன். இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கும் போது அப்புறம் சித்தராகும் அப்படிங்கிற ஒரு விருப்பம். அப்ப சித்தர்னா என்னன்னே தெரியாது சொல்லப்போனா. அந்த ஜடா ஜடா தெரிச்சிருக்கணும், கையில ருத்ராட்சம் போட்டுக்கணும், அவங்க தான் சித்தர், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி நான் பையன் கோரக்கர் மலைவாகனம் புக்கை வாங்கி படிச்சு அதுல இருந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் நிறைய அகத்தியரோட நூலை படிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் சொல்ல போனா நிறைய மகான்களோட புக்கில் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். சாமி விவேகானந்தர், பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், இதெல்லாம் படிக்க படிக்க எனக்கு டோட்டலி நம்மளோட வாழ்க்கை இது இதுதான் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எனக்கு எப்பொழுதுமே என்னை சுத்தி நண்பர்கள் கிடையாது. நான் தனிப்பட்ட விதமா நான் இருந்தேன். நான் தனிப்பட்ட அந்த பாதையில நான் பயணிக்கும் போது என்னை சுத்தி யாரோ ஃபாலோ பண்றவங்களா தெரியும். அப்ப சின்ன வயசுல சில உருவங்கள்லாம் பார்ப்பேன். இது நம்ம கண்ணுக்கு தான் தெரியுதா இல்ல மத்தவங்க கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியலன்ட்டு ஒரு தடவை நான் என் ஃப்ரெண்டோட கூட கேட்டேன். உங்க நம்ம முன்னாடி ஏதாவது போறது உங்களுக்கு தெரியுதா, ஒரு ஆள் நடந்து போற மாதிரி இருக்குன்னா என் கண்ணுக்கு அதெல்லாம் தெரியலையே, என்ன பயமாத்துற அப்படின்னு சொன்னா. சரி நானும் அதை பெருசா வெளிப்படுத்திக்கல. இதெல்லாம் ஏழு வயசுல எனக்கு நடந்தது. அப்புறம் திரும்பவும் சில பேரை கேட்டேன், நீங்க தூங்கும்போது எப்படி நீங்க ஏதாவது உங்களை வந்து பார்க்குமா வைக்குமான்னா, தூங்கும் போது எப்படா பார்க்கும், நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசுற, தூங்கிட்டோம்னா ஒண்ணுமே தெரியாது அப்படின்னாங்க. நான் தூங்கும்போது யாரெல்லாம் பக்கத்துல வந்து நிக்கிறது தெரியுது, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு, இல்லை சம்திங் நம்ம சுத்தி ஏதோ ஒன்று நடக்குது, நாம ஏதோ சாதாரணமா வரல அப்படிங்கிறது ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனா ரொம்ப எனக்கு தெரியல, நம்ம சாதாரண ஆள் தான், ஆனா சாதாரணமா இல்லைங்கிறதும் எனக்கு புரிதல் வந்துச்சு. அப்படியே நான் பயணிச்சு போயிட்டே இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் தான் ஆழ்ந்து தியானம்னா என்னன்னா, எங்க அப்பா வந்து பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ஃபாலோவர்ஸ் அப்படிங்கும்போது வீட்டில் அவரோட ஃபோட்டோ இருக்கும், சிவபார்வதி ஃபோட்டோ, விநாயகர், முருகர் இவரோட ஃபோட்டோ இருக்கும்போது அவரை நோக்கி நான் காலைல நாலு மணிக்கே எழுந்திரிச்சு, அவர் எந்திரிச்சிருவாரு, குளிச்சுட்டு தியானத்தில் உட்கார ஒரு விளக்கு போட்டு நானும் உட்காந்து பழகினேன். அப்படியே பயணிச்சு வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது வந்து நம்மளோட வாழ்க்கை ஆன்மீகத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், நம்ம மற்றவங்க மாதிரி கிடையாது அப்படின்ட்டு நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சேன். ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண எனக்குள்ள அதீதமாக தியானம் பண்ணணும் மட்டும்தான் எனக்கு நோக்கமாக இருந்துச்சே தவிர இறைவனை தரிசிக்கணும், நம்மளும் சித்தராகணும், இல்லை யோகி ஆகணும், முனிவராகணும் இப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்கு. இப்போ நான் ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மூணு வருஷம் நான் அந்த அதுக்காகவே செலவழிச்சேன். அதுக்கப்புறம் திருப்பி எங்கள் அப்பா சொல்றதுக்காக டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிச்சு முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நான் காலேஜ் போயிட்டேன். அங்கேயும் நான் மணி மணிக்கணக்காக தியானம் பண்ணுறது எனக்கு பழக்கம். நைட்ல எல்லாருமே சினிமா போவேன், நான் உட்காந்து தியானம் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஏதாவது ஒரு சித்திர புக் எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அப்படி போச்சு. சரி, இதுல வந்து நார்மலா இருக்க கூடாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு முதல்ல வந்து என்னன்னா, நான் ஒரு விஷயத்த நம்ம இறைவனை அடைவதற்கு எதெல்லாம் தரேன்னு பார்க்கும்போது நாம இந்த போத வஸ்துக்கள், அது மேல் நம்ம மனதால் ஈர்க்கப்படக்கூடிய இந்த பெண் பொன் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம போகக்கூடாதுங்கிறத தெளிவா இருந்தேன். ஏன்னா அந்த வழியில நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட லட்சியத்தை நம்ம அடைய முடியாதுங்கிறதுக்காக இந்த ஈர்ப்பு ஈசன் மேல் இருந்தனால எனக்கு அதீதமா அந்த வழியிலே பயணிச்சு. அப்படி இருக்கும்போது சில அப்புறம் ஒரு டைம் வந்து நான் அதே மாதிரி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதிகாலையில நாலு மணிக்கு தியானம் பண்ணும்போது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சுவாமி விவேகானந்தரும் அவங்க எனக்கு பிரசனமாக்குறாங்க. இனி உன்னோட குரு கிடைக்கக்கூடிய டைம் வந்துருச்சு, நீ ரெடி ஆயிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழியில் நான் போறேன். அப்போ அதே இதுல பாத்தீங்கன்னா நான் தியானத்துலதான் இருக்கேன். அவர் சொல்றாரு, மலை மேல ஒரு காளி இருக்கு, அந்த காளியை போய் பார், நான் சொல்றேன் உனக்கு காட்சி குடிப்பாங்க. ஆச்சரியமா இருக்கே அப்படின்னா. அப்ப நான் இதெல்லாம் தியானத்துல இருக்கேன், தியானத்துக்கு நிகழ்வுல நான் சொல்றேன். அப்போ நான் தியானம் அந்த அன்னைக்கு நாள் வந்து வியாழக்கிழமை, எனக்கு நல்லா தெரியும். இந்த இந்த நல்ல நிகழ்வு அனைத்துமே எனக்கு குரு நாள்லயே வந்தது. அப்போ நான் போயிட்டு மலை மேல ஏறுறேன். ஏறும்போது எதுக்க சாமி விவேகானந்தர், இவரை பார்த்தா எனக்கு ஒரு பயம், இவர் பயங்கரமான வீரத்துறவி ஆச்சு அப்படின்னு. என் குருநாதர் சொல்றாரு, போய் பாரு உனக்கு வெற்றி தானே. அங்க போய் பார்த்தா சிலைதான் இருக்குது, காட்சி எது வரலையே அப்படின்னு. இதெல்லாம் தியானத்திலே உணர்ந்த ஒரு விஷயம். அப்போ அந்த சிலையில இருந்து ஒரு நாக்குல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கீழே ஊத்துது. அதை பார்த்தா நான் அதிர்ந்து போறேன், இது ஏதோ நார்மல் சிலை இல்லைன்னா. அப்ப அந்த உருவம் அங்க பிரசனமாகுது. இந்த உருவத்தை சில பேர் மட்டும்தான் தரிசனம் பெற்று பெற்றிருக்காங்க, இப்ப நீ பெற்றிருக்க, இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஆற்றல் உனக்கு வரும் அப்படின்னாரு. நம்ம எனக்கு அப்ப உலகத்தை ஆளக்கூடிய ஆற்றல் நமக்கு தெரியாது. அப்படின்னா என்ன ஆன்மீகத்தை தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியல, இனிமேல் உனக்கு வெற்றி தான் அப்படிங்கிறாங்க. அந்த பதட்டத்தோடு தியானத்தோடு வெளில வரேன். அந்த வைப்ரேஷன் எனக்கு ஒரு வாரம் இருந்தது, அந்த பயம். அப்புறம் தியானம் பண்ணாலே ஒரு பயம் வந்தது. அதே மாதிரி நான் காலேஜ்லாம் முடிச்சுட்டு நான் கோயம்புத்தூர் போகிறேன், ஏர்டெல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண போகிறேன். ஒரே நாளில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன். அப்போ நான் சிம் கார்டை வந்து போஸ்ட் பெய்ட் சிம் கார்டை வந்து சேல்ஸ் பண்ணணும், அதுக்காக தான் போகிறேன். அது எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் போகிறேன், ஏதாவது பண்ணணும்னு. போகும்போது நான் முத நாள் வந்து அன்னைக்கு போய் படுத்து தூங்குறேன். மதுக்கரையில இருந்து தங்கியிருந்தேன். அப்போ தங்கியிருக்கும் போது ஒரு ஒரு ஒன்பது அடி பத்து அடி இருக்கும் சரியா. ஒரு நிர்வாண கோலத்துல ஒரு ஜராதிரித்த ஒருத்தர் மண்டோட ஒரு குச்சியோடு நின்றுட்டு ஹரித்வார் வா அப்படிங்கிறாரு. யாரு அவரு ஒரு மாதிரி சொன்னா நான் கனவுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரெண்டாவது முறையும் வந்து பாத்தீங்கன்னா நான் வரல. ரெண்டாவது தடவை அதே மாதிரி வந்து தட்டி எழுப்புறாரு. தட்டி எழுப்பும் போது உன்னை ஹரித்வார் வான்னு சொன்னேன், ஆனா நீ வரலன்னா பயத்துல எந்திரிச்சு நீங்க யாரு கேட்கும்போது மறைகிறாரு. மூன்றாவது முறை நான் அதை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஹரித்வாருக்கு போறதுக்கான ஒரு குழு, ஆஹ் ட்ரெயின்ல போற ஒரு குழு வருது. அதுல ஒரு நாற்பத்தஞ்சு பேரோ நாற்பத்தெட்டு பேரோ, அதுல வந்து நாற்பத்தி ஐம்பது பேர்ல உள்ள ஒரு ஆள் குறையிறாங்க. ஒரு ஆள் ரெண்டு நாள் குறையும் போது நான் யதார்த்தமா நான் ஹரித்வார் போறோம், இங்க யாராவது நீங்க சிவபக்தர் மாதிரி இருக்கீங்க வரீங்களான்னு கேட்கறாங்க. அது ஆச்சரியமா இருக்கு, எப்படி நம்ம போறது அப்படின்னா சரி நான் வரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் கிளம்பி அவங்களோட போறேன். போய் அதே மாதிரி ஹரித்வார்ல இறங்குறேன். இறங்கி அவங்க ஒரு குரூப்பா போறாங்க. நான் பின்ன நடந்து போயிட்டு இருக்கும்போது நான் எந்த உருவத்தை பார்த்தனோ அந்த உருவம் கங்கைக்கு அடுத்த புறத்துல நிக்குது. இங்க இருந்து கை கம்பிர வான்னா இந்த கங்கையை நான் எப்படி கரைக்க முடியும் அப்படின்னு அதுக்கு ஒரு வழி சொல்லி பின்னாடி என்னை அழைச்சிட்டு போறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் அவரும் காட்டுல போய் மறைஞ்சிடுறாரு. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஆளை காணோம். நான் காட்டுல போயிட்டு பயத்துல எங்க போகணும்னு தெரியாம திட்டு தடுமாறி எனக்கு பாஷையும் தெரியாது. அப்புறம் அங்கே இருக்கும்போது வேற வழி இல்லாம மிருகங்களுக்கு பயந்துட்டு மரத்துல உட்கார பழக்கம் ஆயிடுச்சு எனக்கு. மேலே ஏறி குறம்போது எவ்வளவு நாள் நம்ம பசி பட்டினி இருக்குது, போய் தண்ணி குடிக்கிறோம், வேற இல்லை இந்த கரைக்கு போகணும்னு தெரியல, அவ்வளோ டீப்பா போயிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி வர்றார். முதல்ல பயத்தை தியாகம் பண்ணு அப்புறம் வந்து அவர் அவர் தான் பகவான் ஓம்காரநாதர், சதாசிவனோட அம்சமான ஓம்காரநாதர். அந்த ஓம்காரநாதர் எனக்கு ஃபர்ஸ்ட் காலபைரவரோட தீட்சையை கொடுக்குறார் தவத்துல. அது அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி என்னோட வாழ்க்கை முறை ஒன்பது வருடம் காட்டுக்குள்ளேயே பயணிக்கிறேன்.